சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம்.
இப்போ அண்ணன் சொல்கிறத பார்த்தா உண்மையிலே சரியான கஷ்டம். இந்த அவர் தான் கடுமையாக கஷ்டப்பட்டு இந்த வீட்டுக்கெலாம் அவங்க இருக்காங்க. இதே தம்பி எனக்கு சரியான கஷ்டம் சொன்னதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கோம்.
என்ன கொல்லி கொல்லி தான் விற்கிறேன். மற்ற மாதிரி சரியான
இது பாருங்கள், இந்த வீட்டில் அவங்க இருக்காங்க. இல்லைங்க வளைச்சி காட்டுறோம்.
ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு சரியான கஷ்டத்தில் தான் வந்துருக்கோம். சீமெந்தம் போடுறோம்.
அண்ணா வீட்டு தோட்டம் மாதிரி எல்லா பயிரும் வச்சுக்காங்க.
அண்டைக்கு அண்டைக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் கஷ்டம் தான். நேரம்
அதில் நிறைய பயிர் அவங்க நாட்டினது அழிஞ்சிட்டு அதையும் போய் பார்ப்போம்.
நான் வந்து இந்த நாள் எந்த பார்த்தீங்கன்னா மந்திரமான வந்து பேச வேண்டியது காலையில் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி சொல்லுவார்.
நாங்கள் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு சாமான் கொடுக்க வரக்குள்ளே ஒரு வீடை பார்த்து நாங்கள் அவங்க சரிய மிகவும் கடுமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க.
ஆ
இப்போ அவங்களோட வீட்டு நிலைமையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஆ
அவங்க எப்படி என்றால் ஒரு ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு கடுமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. இப்போ அவங்களோட வீட்டை பாருங்க. இந்த அவர் தான் கடுமையாக கஷ்டப்பட்டு இந்த வீட்டுக்கெல்லாம் அவங்க இருக்காங்க. அவங்கள பார்க்குற நேரம் மிகவும் இதைத்தான் கஷ்டமாகி.
பார்த்தீங்கன்னா வந்து சாமான் குடிச்ச வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்யறோம். சாமான் கூட்டு வந்தது அண்ணா சொன்னார், தம்பி எனக்கு கஷ்டமாக இருக்கு தம்பி, அது என்ன ஒரு சேர்ந்த தம்பி சொல்ல நான் தான் இந்த வீடியோ பதிவு செய்ய நான்
இப்போ அண்ணா நாங்கள் இப்படி வந்த இடத்துல தம்பி எனக்கு சரியான கஷ்டம் சொன்னதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கோம்.
இப்போ காசு வரும் பாருங்க. வந்தவங்க வீடியோ ஷேர் பண்ணுங்க.
ஓ உதவி செய்கிறார்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க.
ஓ
இது பாருங்கள், இந்த வீட்டில் அவங்க இருக்காங்க. இல்லைங்க வளைச்சி காட்டுறோம்.
ஏன் பத்து
ம் சரிங்க.
ஆறு
இந்த வீட்டில் அவங்க இருக்காங்க. நிலம் இழுக்கல் சீமந்தால்.
என்ன கொல்லி கொல்லி தான் விற்கிறேன். மற்ற மாதிரி சரியான கஷ்டங்கள், கூலி வேலை தான் செய்கிறேன். அண்டைக்கு அண்டைக்கு உழைச்சா அண்டைக்கு அண்டைக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் கஷ்டம் தான்.
ம்
நேராக கால் மேலாது, கால் மேலாமல் இருக்குது.
ம் ம்
கொல்லி வேலை தான் செய்கிறோம். கொல்லியை பற்றி எதில் தான் பிழைச்சி சாப்பிட்றேன்.
ம்
கரண்ட்டு கரண்ட் வசதி இல்லை, டாய்லெட் வசதி இல்லை, ஒன்றுக்கும் இல்லை. இப்படி தான் வந்து கிடக்குறோம் நாங்கள்.
ம்
வீட்டில் பயிரெல்லாம் அப்படியே மட்டம் அழிஞ்சு போயிட்டு வேறு என்றே சொல்லக்கூடிய மாதிரி சரியான கஷ்டம்.
ம் ஆ ஆ
ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு சரியான கஷ்டத்துக்குள்ள வந்துருக்கோம். சீமெந்தம் போடுறது ஒன்றும் போடுறது அதை வளர்ச்சி கட்டி எடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்
சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம்.
இப்போ அண்ணன் சொல்கிறத பார்த்தா உண்மையிலே சரியான கஷ்டத்துலாம் இருக்காங்க.
நாடக கொல்லியெல்லாம் கொத்தி கொத்தி எப்படி எப்படியா
இதை பார்த்துட்டு உதவி செய்ய நினைக்கிறார்கள். இந்த கீழே நாங்கள் நம்பர் போடுவோம் இந்த வீடியோக்குள்ளே. இந்த நம்பருக்கு எங்களோட தொடர்பு செஞ்சு அவங்களுக்கு உதவி செய்கிறேன்டா உதவி செய்யுங்க.
ஓ ஆ
உதவி செய்கிறாக்கள் இருந்தால் அவங்களுக்கு அனுப்பிடுங்க.
ஆ கஷ்டப்படாது இந்த வீடியோ பாருங்க. அண்ணா வீட்டு பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் செஞ்சு
ம் அண்ணா நிறைய தோட்டங்களும் வச்சுக்கிங்கண்ணே. இதில் பாருங்க, அண்ணா வீட்டு தோட்டம் மாதிரி எல்லா பயிரையும் வச்சுக்காங்க.
இந்த
இந்தியாவில் காட்டுங்க அப்படி அழிஞ்சு.
அது மட்டும் இல்லை, இந்த வெள்ளத்தால் நிறைய பயிர் அவங்க நாட்டினது அழிஞ்சிட்டு அதையும் போய் பார்ப்போம். இந்த நிறைய இது அழியுது. இது ஃபுல்லாக அவங்க சோளம் போட்டிருந்தாங்கண்ணே, ஃபுல்லாக போட்டிருந்தாங்க.
ம் சின்ன.
இப்போ பாருங்க, புல்லு மட்டும்தான் இருக்கு, கொஞ்சம் இடம் தான் சோளம் அருகி அப்படி ஃபுல்லாக அழிஞ்சிருக்கு.
காசு சொல்ல விரும்புகிறேன்.
கடைசி அண்ணா எல்லாம் சொல்லித்தரேன் நீ அவங்க கஷ்டத்தை. ம்.
பதினொன்று நான் முடிவு மீண்டும் வீடியோ சொல்லுங்க. ஒன்று ரெண்டு சொல்லுங்க. ஒன்று லட்சம்.